மாலை 5 மணி ஆனது. மலர்விழி அந்த நேரம் வந்து மாதவனை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். மலர்விழி ஏன் இன்னும் மாதவன் சார் காணவில்லை என்று அவனை தேடிக் கொண்டிருந்தது கண்கள். அச்சமயம்தான் மாதவன் அவனுடைய கேபினிலிருந்து வெளியே வந்தான். மாதவனுக்காக காத்து கொண்டிருந்த மலர்விழி மாதவனை பார்த்ததுமே சந்தோஷப்பட்டாள். சாரி மலர்விழி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் முடிச்சுட்டு வர்றது லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல சார், நீங்கள் எப்போ வருவீங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஓகே மலர்விழி, போகலாமா என்று மாதவன் கேட்கவும், அதுக்காக தான் சார் வெயிட் பண்ணுறேன், கண்டிப்பாக போகலாம் என்று மலர்விழி சொன்னாள். அன்று மலர்விழி பேசுவது அனைத்துமே மாதவனுக்கு மிகவும் ஆச்சரியமாகவே இருந்தது. மலர்விழி இப்படி பேசுவது எதற்காக என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான் மாதவன். நினைத்து கொண்டே மலர்விழியும் மாதவனும் பைக்கில் போய்க் கொண்டிருந்தார்கள். என்ன மலர்விழி, போகணும்னு சொன்னீங்க, ஆனால் எங்கே போகணும்னு சொல்லவே இல்லையே என்று மாதவன் கேட்கவும், அன்னைக்கு பீச்சில் நம்ம உட்கார்ந்து பேசணும் இல்லைங்களா, அங்கே போங்க சார் என்று மலர்விழி சொன்னாள். சரி மலர்விழி என்று சொல்லி மாதவன் மலர்விழியை கூட்டிக் கொண்டு சென்று அன்று உட்கார்ந்து பேசிய இடத்துக்கு சென்றான். அங்கு சென்ற பிறகு மலர்விழியும் மாதவனும் அவ்விடத்தில் உட்கார்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்களே தவிர ஆனால் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தார்கள். மாதவன் பேச ஆரம்பித்தான். என்ன மலர்விழி, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இப்படி அமைதியாக மண்ணில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று மாதவன் கேட்டான். இல்லை மாதவன் சார், உங்ககிட்ட ஒன்று சொல்லலான்னு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறது தான் தெரியாம தான் நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேன் என்று கிண்டலாக பதில் சொன்னாள். இப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப பேசுறீங்க மலர்விழி என்று மாதவன் சொல்லவும், எல்லாம் நீங்கள் கொடுத்த தைரியம்தான் சார். சரி சொல்லுங்க மலர்விழி, என்ன என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க என்று மாதவன் கேட்டான். அப்பொழுது சார், நான் எதையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுவேன். அதனால் இந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிடலான்னு ஆசைப்படுறேன் என்று சொன்னாள். சொல்லுங்க மலர்விழி, அப்படி என்ன சொல்ல போறீங்க என்று மாதவன் மிகவும் ஆச்சரியமாக கேட்டான். அது வந்து உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உங்கள் மனசில் ரொம்ப நாளாக தோன்ற ஒரு விஷயம் இப்போ எனக்கு என் மனசுலேயும் தோணியிருக்கு. என்ன சொல்கிறீங்க மலர்விழி, எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் சொல்ல வர்றது என்னன்னு உங்களுக்கு புரியவே இல்லையா சார்? மாதவன் சார். மாதவனுக்கு புரிந்தும் புரியாதது போல மலர்விழியிடம் நடித்து கொண்டுதான் இருந்தான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா என்று அவளிடமே நடித்தான். போங்க சார், நீங்கள் சரியான டியூப்லைட் என்று மலர்விழி அவள் மனசுக்குள் நினைத்து கொண்டாள். சரி சார், நானே சொல்கிறேன், அதை என் வாயால் சொல்லணும் கேட்கணும் அதானே நீங்கள் ஆசைப்படுறீங்க. நான் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அந்த விஷயத்தை நானே சொல்கிறேன் என்று மலர்விழி சொல்ல ஆரம்பித்தாள். மாதவன் சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்கள் மேலே எனக்கு காதல் வந்துருச்சு என்று அவள் சொன்னாள். மாதவனுக்கு புரிந்து புரியாதது போல மலர்விழியிடம் நடித்து கொண்டுதான் இருந்தான். நீங்கள் என்னமோ என்ன சொல்ல வரீங்க, எனக்கு புரியவே இல்லை, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா என்று அவளிடமே நடித்தான். போங்க சார், நீங்கள் சரியான டியூப்லைட் என்று மலர்விழி அவன் மனசுக்குள் நினைத்து கொண்டாள். சரி சார், நானே சொல்கிறேன், அதை நான் என் வாயால் சொல்லி கேட்கணும் தானே நீங்கள் ஆசைப்படுறீங்க, நானே சொல்கிறதுல ஒன்றும் தப்பில்லை, அந்த விஷயத்தை நானே சொல்கிறேன் என்று மலர்விழி சொல்ல ஆரம்பித்தாள். மாதவன் சார், உங்களை நான் உங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் மேலே எனக்கு காதல் வந்துருச்சு என்று சொன்னாள். மலர்விழி, இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று என்கிட்ட சொன்னீங்க, ஆனால் அது என் காதில் வேற மாதிரி விழுந்துச்சு, நீங்கள் சொல்கிறது அந்த வார்த்தை தானா, எங்கே இன்னொரு வாட்டி அந்த வார்த்தையை சொல்லுங்க என்று மாதவன் கேட்டான். ஆமாம் சார், நான் உங்களை காதலிக்கிறேன், எஸ், எனக்கு உங்கள் மீது காதல் வந்து விட்டது என்று I love you so much என்று கத்திக்கொண்டே சொன்னாள். இந்த வார்த்தையை கேட்பதற்காக மாதவன் எவ்வளோ நாள் காத்து கொண்டிருந்தான் என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவள் அவளுடைய காதலை சொல்லும் பொழுது வானில் தோன்றிய நட்சத்திரங்கள் அனைத்தும் அவனுக்கு வாழ்த்து தெரிவித்தது போல அவனுக்கு தோன்றியது. உடனே மாதவன் மலர்விழியின் அருகில் வந்து அவள் கன்னத்தில் கை வைத்து, மலர்விழி, நீ சொல்றது உண்மையா? நிஜமாகவே என்னை நீ காதலிக்கிறாயா என்று கேட்டான். அவன், சார், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை நான் மனசார காதலிக்கிறேன், நீங்கள் என்னை கண்டிப்பாக ஏற்றுப்பீங்க என்று மலர்விழி வெக்கத்தோடு கேட்டாள். மலர்விழி அப்படி சொல்லவும், கண்டிப்பாக மலர்விழி, உன்னை நான் கண்டிப்பாக ஏற்றுப்பேன், நீ தான் என்னுடைய வாழ்க்கைக்கு கிடைத்த ஒரு மகாராணி என்று அவளை தன் கையால் ஏந்தி சொல்லிக் கொண்டிருந்தான் மாதவன். அவனை அறியாமலேயே மலர்விழி கன்னத்தில் முத்தத்தையும் பதித்தான். அவன் திடீரென்று முத்தம் கொடுப்பான் என்று எதிர்பார்க்காத மலர்விழிக்கு உடம்பெல்லாம் சினுங்கியது. இப்படியே இருவரும் மனம் விட்டு அன்றைக்கு வெகு நேரம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் பேச வேண்டிய அனைத்து விஷயத்தையும் பேசிக்கொண்டு முடித்துவிட்டு, மலர்விழி, இப்ப கூட என்னால் நம்பவே முடியல, நீ என்னை காதலிக்கிறேன்னு சொன்னதா, ஆனால் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நான் ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டிருந்த விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு. என்னுடைய லைஃப்லேயே நான் இன்னைக்கு தான் நிம்மதியாக தூங்குவேன்னு நினைக்கிறேன் என்று மாதவன் மலர்விழியின் கையை பிடித்து சொல்லி கொண்டிருந்தான். அப்பொழுது மலர்விழி, உங்களை போன்ற ஒருவரை காதலிக்காமல் இத்தனை நாள் நான் காக்க வைத்தது என்னுடைய தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவள் தோள் மேல் சாய்ந்து கொண்டு சொல்லிக் கொண்டிருந்தாள் மலர்விழி. அப்பொழுதுதான் மலர்விழியின் போனில் நேரத்தை பார்த்தாள். அது 8:30 என்று இருந்தது. மாதவன் சார், ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நான் ஹாஸ்டலுக்கு போகணும் என்று சொன்னாள். என்ன மலர்விழி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன் ப்ளீஸ் என்று மாதவன் கேட்கவும், இல்லை சார், நம்ம நாளைக்கு கூட வரலாம், ஆனால் இப்போ ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இப்போ நான் கிளம்புனா தான் நான் ஒரு 9:30 மணிக்குள்ளே என்னால் போய் சேர முடியும்.
ஓகே மாதவன் சார், நான் கிளம்பட்டுமா என்று அவள் கேட்கும்போது அவள் கையை பிடித்து கொண்டு இன்னும் கொஞ்ச நேரம் என் கூட இரு என்று ப்ளீஸ் என்று மாதவன் கேட்டான். அப்பொழுது அவன் அருகில் சென்று, நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நல்ல மாதவன் கெட்ட மாதவனா மாறிடுவான் சார் என்று மாதவன் காதில் ரகசியமாக சொல்வது போல சொன்னாள். ஹேய், என்ன சொல்கிறாய் என்று மாதவன் மலர்விழி அடிப்பதற்கு துரத்தி ஒரு கட்டத்தில் இருவரும் அந்த பீச் மண்ணில் ஓட முடியாமல் நின்றனர். அப்பொழுது மலர்விழியை பிடித்து மாதவன் பின்னால் இருக்க அணைத்து கொண்டான். போதும், ஆளுங்க வராங்க மாதவன் சார் என்று மலர்விழி சொன்னாள். அப்பொழுதுதான் அவன் அவளின் கையை விட்டான். மலர்விழி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ என்னுடைய காதலை இவ்வளோ சீக்கிரமா ஏற்றுக்கொள்வேன்னு நினைக்கவே இல்லை என்று என் மனம் உருக மலர்விழியிடம் மாதவன் பேசினான். நானும் தான் சார் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் எப்படியாச்சும் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லணும் என்கின்ற முடிவில் தான் நான் ஊர்லேருந்தே வந்தேன் என்று மலர்விழி சொன்னாள். சரி மலர், ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நீ ஹாஸ்டலுக்கு போகணும், நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் என்று மாதவன் சொல்லவும், பரவாயில்ல சார், நான் வேணா ஆட்டோவை பிடிச்சி போயிடுவேன் என்று மலர்விழி சொன்னாள். அது எப்படி என்னுடைய காதலியை நான் ஆட்டோவில் அனுப்புறது? அதெல்லாம் முடியாது, நான் தான் கொண்டாந்து உன்னை விடுவேன் என்று சிரித்துக்கொண்டே மாதவன் சொன்னான். சரி என்று இருவரும் வீட்டிற்கு கிளம்பினார்கள். மாதவன் மலர்விழியை பைக்கில் ஏற்றி அவளுடைய ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டான். மலர்விழியை அங்கு விட்ட பிறகு மலர்விழியை விட்டு செல்வதற்கு மாதவனுக்கு மனம் வரவில்லை. ஆனாலும் சென்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் மனமில்லாமல் அங்கிருந்து சென்றான். மலர்விழி உள்ளே வரும்போது ஒரு புன்னகையோடே உள்ளே வந்தாள். அப்பொழுது கீதா இவள் இப்படி வரவும் அவள் அருகில் வந்து, என்ன மலர்விழி, இன்னைக்கு முகத்தில் 1000 வாட்ஸ் லைட்டு முகத்தில் பிரகாசமாக எரியுது என்று கேட்டாள். அது இல்லாமல் மார்னிங் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன், நீ சொல்லிட்டியா? அந்த விஷயம் சக்ஸஸ் ஆயிடுச்சா? என்னிடம் சொல்லிடி என்று கீதா கேட்டாள். அதற்கு மலர்விழி, ஆமாம், சந்தோஷமான விஷயம்தான். இன்னைக்கு என்னுடைய காதலை நான் மாதவன் கிட்ட சொல்லிட்டேன் தெரியுமா என்று மலர்விழி வெக்கத்தோடு முகத்தை மூடிக்கொண்டு சொன்னாள். ஏய் மலர்விழி, என்னடி சொல்ற? நிஜமாலையுமே என்னால் நம்பவே முடியலடி. நிஜமாலையுமே நீ மாதவன் கிட்ட உன்னுடைய காதலை சொல்லிட்டியா? ஆமாம், என்னுடைய காதலை நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார் தெரியுமா என்று இருவரும் அதை பற்றி வெகு நேரமாக பேசிக்கொண்டே இருந்தார்கள். பேசிக்கொண்டே இருந்ததால் இரவு உணவு சமைப்பதற்கு மறந்துவிட்டார்கள். மலர்விழி, உன் காதல் கதையை கேட்டு நைட்டு நான் சமைக்கவே மறந்துட்டேன் என்று மலர்விழியிடம் கீதா சொல்லி கொண்டிருந்தாள். சரி விடுடி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம் என்று சொன்னாள். மலர்விழியா பேசுறது? என்னடி காதல் வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே உனக்கு புதுசா தெரியுதா என்று கிண்டலாக மலர்விழியை பார்த்து கீதா கேட்டாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, இப்போ டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா நம்ம சமைச்சு சாப்பிட்டு தூங்க டைம் ஆயிரும், அதனால தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம் என்று சொன்னேன் என்று சொன்னாள். சரி, நீ சொல்றது கரெக்ட் தான், ஏதாச்சும் நானே ஆர்டர் போடுறேன் என்று கீதா சென்று விட்டாள்.
கீதா செல்லவும் மலர்விழி அப்படியே அமர்ந்திருந்தாள். இன்று நடந்த விஷயத்தை ஒவ்வொன்றையும் அவள் நினைத்து நினைத்து சிரித்து கொண்டே இருந்தாள். நான் உண்மையாலுமே மாதவன் சார்கிட்ட காதலை சொல்லிட்டேனா என்று தன்னைத்தானே அவள் ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டே தன்னையே கிள்ளியும் பார்த்து கொண்டாள். இது உண்மைதானா இல்லை கனவில் நாம் இருக்கிறோமா என்று அவளுக்கே ஒரு சந்தேகம் தோன்றியது. இல்லை இல்லை, இது கனவில்லை, இது நிஜம்தான் என்று நினைத்து கொண்டு பாத்ரூமுக்கு சென்று ரெஃப்ரெஷ் ஆகிவிட்டு அவள் வந்தாள். கீதா ஆர்டர் பண்ண சாப்பாடும் வந்தது. இருவரும் சாப்பிட்டு விட்டு உறங்குவதற்கு சென்றார்கள். கீதா சென்று உறங்கிய பிறகு மலர்விழி அப்படியே உட்கார்ந்துதான் இருந்தாள். ஏனோ இன்று அவள் மிகுந்த சந்தோஷத்தில் தான் இருந்தாள். எப்போது தூங்கினேன் என்று தெரியாமல் அப்படியே தூங்கிவிட்டாள். மலர்விழி அடுத்த நாள் காலை மிகவும் உற்சாகமாக எழுந்து வேலைக்கு கிளம்பினாள். என்னடி மலர், மாதவன் சார் பார்க்க போகின்ற சந்தோஷத்துல இன்னைக்கு வேலைக்கு கிளம்புற போல என்று அவளை கிண்டல் செய்தாள். ஏய், நீயும் தான் காதல் பண்ற, நான் என்ன உன்னை கிண்டல் பண்ணிட்டா இருக்கேன், ஏண்டி என்னை கிண்டல் பண்ற என்று மலர்விழி கேட்டாள். சும்மா தாண்டி கிண்டல் பண்ணேன், சரி சரி ஹாப்பியாக போயிட்டு வா என்று அனுப்பி வைத்தாள். சரிடி கீதா, நான் போயிட்டு வரேன், நீயும் பார்த்து பத்திரமா போ ஆஃபீஸ்க்கு என்று சொல்லிவிட்டு மலர்விழி வெளியே சென்றாள். கீழே சென்றவள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாமல் ஒரு ஆட்டோ பிடித்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். ஹாஸ்பிட்டல் சென்றவுடன் அவளுடைய வேலை பார்ப்பதற்கு முன்பு மாதவன் வந்துவிட்டானா என்று பார்த்து கொண்டிருந்தாள். யார் எது கேட்டாலும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பண்றேன், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாலே தவிர எந்த வேலையும் அங்கு செய்வதாகவே இல்லை. அப்பொழுது மலர், இன்னைக்கு என்ன ஒரே பரபரப்பா இருக்கு என்று ஒருவர் வந்து கேட்டார். அப்படியெல்லாம் ஒன்று இல்லக்கா, சும்மாதான் என்று அவள் பதில் சொன்னாள். ஆனால் அவள் யாரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலோ அவர் அன்று ஹாஸ்பிட்டலுக்கு வரவில்லை. இந்த நேரம் மாதவன் சார் ஹாஸ்பிட்டல் வந்து இருக்கணும், ஏன் வரவில்லை என்று அவளுக்கு ஒரு குழப்பமாகவே இருந்தது. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், லேட்டாக வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு என்று நினைத்து கொண்டு சோகமாக அவளுடைய வேலையை பார்க்க சென்றாள். வேலையை பார்த்து சென்றாலே தவிர ஆனால் அவளுடைய மனம் முழுவதும் மாதவனையே நினைத்து கொண்டிருந்தது. அவள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தும் மாதவன் வரவில்லை. ஏன் வரவில்லை என்று இது யாரிடம் கேட்பேன் என்று கூட தெரியாமல் முழித்து கொண்டே இருந்தாள். மதிய உணவு இடைவெளி வந்தது. கேண்டீனுக்கு சென்றாள். மாதவன் வராததை நினைத்து அவளுக்கு சாப்பாடு கூட உள்ளே இறங்கவில்லை. நேற்று தான் அவ்வளோ சந்தோஷமா நம்முடைய காதலை அவர்கிட்ட சொன்னோம், ஆசையாக பார்க்க வரலான்னு பார்த்தா இன்னைக்கு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வரல, என்ன காரணமாக இருக்கும் என்று அப்படியே சிந்தனையில் இருந்தாள். அப்பொழுது அவளுடைய பின்னால் இருந்து யாரோ அவளை மலர் என்று கூப்பிடும் ஒரு சத்தம் கேட்டு யார் என்று திரும்பி பார்த்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு அப்படியே மறக்காமல் நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னுடைய ஹெல்த் இஷ்யூங்கிறதுனால கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.